பிக் பாஸில் உள்ள பொருட்களை எல்லாம் ஆயிஷா வந்து அடித்து உடச்சிட்ருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன நடந்துச்சு, வாங்க பார்க்கலாம். பிக்பாஸ் சிக்ஸ் ஆரம்பித்து சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வாரமும் வீக்லி டாஸ்க் வந்து நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் ரெண்டு டீமாக வந்து பிரிஞ்சிடுவாங்க. இந்த கேமில் வின் பண்ணுறவங்க அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன்லேருந்து தப்பிக்கலாம். இந்த டாஸ்கில் சண்டைக்கு பஞ்சமே இருக்காது. இந்த வாரத்துக்கான டாஸ்க் என்ன அப்படின்னா, ஏலியன்ஸ் காட்டுவாசிகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு டீமாக வந்து பிரிச்சுட்டாங்க. ஒருத்தரை எந்த அளவுக்கு கோவப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கோவப்படுத்தணும். இதுதான் இந்த இதில் வந்து டாஸ்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. ரச்சிதா, ஆயிஷா உள்பட கொஞ்சம் பேர் வந்து ஏலியன் டீமில் வந்து இருக்காங்க. காட்டுவாசிகள் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு டாஸ்க்காக இருக்குது. இன்றைக்கான எபிசோடில் ஆயிஷாவும் ரச்சிதாவும் கேட் முன்னாடி நிற்கிறாங்க. உள்ளே வராமல் தடுத்துட்டு இருக்காங்க. அந்த கதவு கொஞ்சம் ஓப்பன் ஆகும்போது வெளியில் இருக்கக்கூடிய அந்த காட்டுவாசிகள் டீமில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து பயங்கரமாக கத்துறாங்க. உள்ளே வர்றதுக்கும் ட்ரை பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ஆயிஷா வந்து யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திட்டு அந்த கதவை வந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. கதவை பிடிச்சி தள்ளும்போது அந்த கைப்பிடி வந்து கையோட வந்துடுது. அதுக்கப்புறமா ட்ரெஸ் ரூம் பக்கத்தில் அவங்க கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த டவலை வச்சு பயங்கரமாக அந்த பொருட்களை வந்து அடிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சக போட்டியாளர்கள் கேட்கும்போது, எனக்கு யார் மேலேயுமே கோவம் இல்லை, தயவு செய்து யாரும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் ரூமில் உட்காந்து அங்கே இருக்கக்கூடிய பொருட்களையுமே போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. மைனானந்தினி மட்டும் அந்த இடத்துல நின்று ஆயிஷாவுக்கு ஆறுதலாக இருக்காங்க. பொறுமையாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மைனானந்தினி மேலே கோவப்பட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஆயிஷா ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன நடக்குது, ஒன்றுமே புரியல அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸில் உள்ள பொருட்களை உடைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெட் கார்டு தான். ஆயிஷாவுக்கு ரெட் கார்டு கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.